இந்த அவிசுவாசத்தினுடைய ஒரு தன்மை என்னன்னு சொன்னால் இன்சபார்டினேஷன். பல தன்மைகளை சொன்னேன், இன்னைக்கு இன்னொன்று சொல்கிறேன், இன்சபார்டினேஷன். இன்சபார்டினேஷன்னா தனக்கு மேல் உள்ளவர்களை, தன்னை ஆளுகிறவர்களை அல்லது தனக்கு மேலே கர்த்தர் வைத்திருக்கிறார் பாருங்க தலைவர்களா, இவர்களை நடத்தி செல்லும்படியாக அவர்களை மதிக்காமல் அவர்களுக்கு இணங்காமல் இருக்கிற ஒரு குணம், அவர் பேச்சை கேட்கக்கூடாத ஒரு குணம். இன்சபார்டினேஷன்னா வணங்கா கழுத்து. அவரை நடத்துகிறவர்கள் நல்ல பாதிரி. இந்த மனுஷன் மோசேங்கிற இந்த மனுஷன் அவர் என்ன பதவி கேட்டாரா? அவர் கர்த்தர்ட்ட போய் என்ன இந்த ஜனங்களுக்கெல்லாம் தலைவராக்கணும்னு பண்ணாரா? இவர் போஸ்டர் அடித்து போட்டு இவர் தலைவரானாரா? இல்லை இந்த பதவிக்காக தேடி அலைஞ்சாரா? இவர் வேணவே வேணான்னார், கர்த்தர் தான் சொன்னார் நீ வான்னு சொல்லி. விடுவிக்கிறவனாக உன்னை அனுப்புகிறேன்னு கர்த்தர் சொன்னார். ஐயோ எனக்கு பேச வராது, அது வராது, இது வராதுன்னு சொன்னான். கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார். அப்படிப்பட்ட ஆள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவர்களை நடத்துகிற அந்த மனுஷன் பேரில் இவங்க பேசுகிறாங்க. மோசேயை கொண்டு மாத்திரம் கர்த்தர் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். ஒன்று இன்சபார்டினேஷன், அதாவது மற்றவர்களுக்கு அடங்கி இருக்க மறுப்பது. மோசேக்கு கீழே இருக்கிறாங்க, ஆனால் இவர்கிட்ட மட்டும்தான் கர்த்தர் பேசுகிறாரா என்கிற பேச்சு. இன்னொன்று இங்கே பார்க்கிறோம், அது என்னன்னா கர்த்தர் தெரிந்து கொண்ட மனுஷனை அவர்கள் மதிக்கிறதில்லை. Unbelief doesn't respect God's choices. தேவன் தெரிந்து கொண்டதை அவிசுவாசம் மதிக்கிறது கிடையாது. பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அவிசுவாசத்தின் இன்னொரு அறிகுறி, இதுதான் கடைசி சம்பவம். பத்தாவது சம்பவத்துக்கு வர்றோம் இப்போ. இருபத்தாறாம் வசனம். இஸ்ரவேல் மக்கள் பாலும் தேனும் ஓடுற தேசத்தின் விளிம்புக்கு வந்துட்டாங்க, கிட்ட வந்துட்டாங்க. கர்த்தர் சொல்கிறாரு, கொஞ்சம் பேரை செலக்ட் பண்ணி அந்த தேசத்தை போய் முதல்ல பார்த்துட்டு வாங்க. அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் முன்னாடியே வாசிக்கிறேன். பதினாறாம் வசனம். தேசத்தை சுற்றி பார்க்கும்படி மோசே அனுப்பின மனிதரின் நாமங்கள் இவைகளே. நூனின் குமாரனாகிய யோசேயாவுக்கு யோசுவா என்று மோசே பெயரிட்டிருந்தான். அவர்களை மோசே கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அனுப்புகையில் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படி தெற்கே போய் மலையில் ஏறி தேசம் எப்படிப்பட்டதென்றும் அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்களோ பலவீனர்களோ கொஞ்சம் பேரோ அநேகம் பேரோ என்றும், அவர்கள் குடியிருக்கிற தேசம் எப்படிப்பட்டது, அது நல்லதோ கெட்டதோ என்றும், அவர்கள் பட்டணங்கள் எப்படிப்பட்டதென்றும், அவர்கள் கூடாரங்கள் குடியிருக்கிறவர்களோ கோட்டைகளில் குடியிருக்கிறவர்களோ என்றும், நிலம் எப்படிப்பட்டது, அது வளப்பமானதோ இளப்பமானதோ என்றும், அதில் விருட்சங்கள் உண்டா இல்லையா என்றும் பாருங்கள். தைரியம் கொண்டிருந்து பார்த்துட்டு தான் வர சொன்னார். ஒரு டூர் எடுத்துகிட்டு வர சொல்கிறார், அசஸ் பண்ணிட்டு வர சொல்கிறார். சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, இந்த தேசத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறேன், இந்த கொடுக்க போகிற தேசத்தை போய் முதல்ல அதை பற்றி கற்றுக்குங்க. எப்படிப்பட்ட தேசம், என்ன வளருதாங்க, எப்படி ஜனங்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, எங்கே வசிக்கிறாங்க, நிலம் எப்படிப்பட்டது, இதெல்லாம் பார்த்துட்டு வாங்கன்றார்.
எதுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு வர சொல்கிறாரு பாருங்க. தைரியம் கொண்டிருந்து தேசத்தின் கனிகளிலே சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றார். அக்காலம் திராட்சை செடி முதற்பழம் பழுக்கிற காலமாக இருந்தது. ஏன் இப்படி சொல்கிறாருன்னு சொன்னால், இவங்க போய் சேர முடியுமா முடியாதான்னு பார்த்துட்டு வர சொல்லலை. ஏன்னா அந்த தேசத்தை உங்களுக்கே கொடுத்துட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ கண்டிப்பாக முடியும். அப்புறம் எதுக்கு போய் பார்த்துட்டு வர சொன்னார்? சிலர் சொல்கிறாங்க, பார்த்துட்டு வர சொன்னதுனால தானே கெட்டுச்சு, பேசாமல் உள்ளே போன்னு சொல்லியிருந்தா போயிருப்பானே, ஏன் முதல்ல பார்த்துட்டு வர சொன்னார்? பார்த்துட்டு தான் அவன் பயந்துட்டான் அப்படிங்கிறாரு. ஏன் பார்த்துட்டு வர சொன்னார்னா, இவன் வழி முழுக்க அவிசுவாசத்தில் தான் இருந்தான். இஸ்ரவேல் மக்கள் அவிசுவாசத்துக்கு பேர் போனவர்கள், திரும்ப திரும்ப அவிசுவாசம். அதனால் உள்ள நேராக போய் அவங்கள இது பண்ணும்போது திடீர்னு அவங்களுக்கு இப்போ ஆள் உயரம் உயரமாக இருக்கிறத பார்த்து, அங்கே பெரிய பட்டணங்கள் பெருசாக இருக்கிறத பார்த்து இவங்க பயந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கர்த்தர் என்ன சொல்கிறார், முதல்ல போயிட்டு முக்கியமாக பார்க்கறது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற கனிகளிலே சிலவற்றை கொண்டு வாருங்கள்ன்றார். ஏன் கனிகளில் சிலவற்றை கொண்டு வாருங்கள்ன்றாரு? அதை பார்த்தாவது அடடா இவ்வளோ நல்லா இருக்க கனிகள், இவ்வளோ நல்ல தேசமா அப்படின்னு உள்ளே போய் நுழையணும், அதை சொந்தமாக்கி கொள்ளணும்னு ஒரு ஆசை வரணுமேன்னு சொல்லி தான் அப்படி சொல்கிறார். அவர்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக, அதை அடையும்படியாக மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் போய் பார்த்துட்டு வர சொல்கிறாரு ஒழிய போய் பார்த்துட்டு பயப்படும்படியா இல்லை. அதனால தான் சொல்றார், தைரியம் கொண்டிருந்து கனிகளில் சிலவற்றை கொண்டு வாருங்கள். தைரியமா இருங்க, பயப்படாதீங்க, எப்படி இருந்தா என்ன பாருங்க சுற்றி, ஆனால் தைரியம் கொண்டிருங்கள், கனிகளில் சிலவற்றை கொண்டு வாருங்கள்ன்றா. இருபத்தொன்று, அவர்கள் போய் சீன் வனாந்தரம் தொடங்கி ஆமாத்துக்கு போகிற வழியிலே ரெகோப் மட்டும் தேசத்தை சுற்றி பார்த்து தெற்கேயும் சென்று எபிரோன் மட்டும் போனார்கள். அங்கே ஏனோக்கின் குமாரராகிய அஹிமானும் சேசாயும் தல்மாயும் இருந்தார்கள். எபிரோன் எகிப்தில் உள்ள சோவானுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்பே கட்டப்பட்டது. பின்பு அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரே குலை உள்ள, அதை கவனிங்க, ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள். அதை ஒரு தடியில ரெண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள். இது ஏன் அவ்வளோ டீட்டெயில் சொல்லியிருக்குது? அங்கே போய் திராட்சை கொடியை அறுத்தார்களாம். ஒரே குலை, ஒரு குலை இருக்கிற திராட்சை கொடியை அறுத்திருக்கிறார்கள். அதை தூக்குறதுக்கு ஒரு தடியில் போட்டு ரெண்டு பேர்கள் அதை கட்டி தூக்கி கொண்டு வந்தார்களாம். ஏன் அப்படி சொல்லியிருக்கு டீட்டெயிலானா, ஒரு கொலை அவ்வளோ பெருசு இருந்திருக்குது. அது எப்படிப்பட்ட தேசம் காண்பிக்கிறதுக்கு. இந்த ஒரு கொலையை வெட்டின உடனே ஆள் தூக்குறதுக்கு தடி கட்டி ரெண்டு பேர் தூக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளவு அருமையான பழங்களாக இருந்திருக்கும்னு நினைக்கிறாரு. அவ்வளோ ஏராளம். அப்படியே விளையிறதுன்னா அந்த மாதிரி விளையிறது, எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு. மாதுளம் பழங்களும் அத்திப்பழங்களும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் அங்கே அறுத்த திராட்சை கொலை நிமித்தம் அவ்விடம் எஸ்கோல் பள்ளத்தாக்கு எண்ணப்பட்டது. நாற்பது நாள் இப்படி போய் பயணம் பண்ணி சுற்றி பார்த்துட்டு இந்த திராட்சை பழத்தெல்லாம் கொண்டு வந்து அவர்கள் திரும்பி கொண்டு வர்றாங்க. பழங்களெல்லாம் காண்பிக்கிறார்கள் ஜனங்களுக்கு. இருபத்தாறுலேருந்து வாசிப்போம். அவர்கள் பாரான் வனாந்திரத்தில் இருக்கிற காதேசுக்கு வந்து மோசே ஆரோன் என்பவர்களிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரிடத்திலும் சேர்ந்து அவர்களும் சபையார் அனைவருக்கும் சமாசாரத்தை அறிவித்து தேசத்தின் கனிகளை அவர்களுக்கு காண்பித்தார்கள். பார்த்தீங்களா? அதுக்கு தான் போக சொன்னார்.
கொண்டாந்து கனிகளை காமி, எப்படி கனி இருக்குது, எப்படிப்பட்ட கனிகள் வளருது அங்கே, எப்படி செழிப்பான செல்வ செழிப்பான ஒரு தேசமாக இருக்குது, எப்படி அது மெய்யாகவே பாலும் தேனும் ஓடுற தேசமாக இருக்குன்னு காண்பிக்கிறதுக்காக தான். அப்போ ஜனங்கள்லாம் பார்த்தானே, ஆஹா கர்த்தர் சொன்னது உண்மை, சொன்னார் இல்லையா பாலும் தேனும் ஓடுகிற தேசம் அப்படின்னு சொல்லி, அப்போ அது உண்மை, போய் அடைவோம் அதன்னு அவர்கள் விசுவாசிப்பார்கள், ஊக்குவிக்கப்படுவார்கள் என்பதுக்காக தான் சொன்னார். அவர் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனி. ஆனாலும் இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க பாருங்க, இருந்தாலும் எத்தனை தடவை பண்ணாலும் இவங்களுக்கு, அதாவது எத்தனையோ வருஷம் அடிமைகளாக இருந்துட்டாங்க, அந்த வாழ்க்கையில் ரொம்ப செட்டில் ஆகிட்டாங்க பாருங்கள். யாரோ ஒருத்தர் சோறு போடுறது, கையேந்தி வாங்கிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, நேர நேரத்துக்கு அரை வயிற்று கஞ்சியாக இருந்தாலும் கரெக்டாக வந்துடுது இல்லை அது டைமுக்கு. இதுக்கு ஒரு பெரிய விசுவாசிக்க வேண்டியதில்லை, இதுக்கு பெரிய கத்தரை ஒன்றும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, இதுக்கு ஒன்றும் பெரிய ஆசீர்வாதத்தை நம்ப வேண்டியதில்லை, ஒன்றும் இல்லை, ஏதோ வயிற்றை நிரப்பிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு லோ லெவல் ஆஃப் லிவிங்க்கு பழகிட்டாங்க அவங்க. அவங்கள தூக்குறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். ஆனாலும் அந்த தேசத்தில் குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள். இருபத்தெட்டு பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது. அங்கே ஏனோக்கின் குமாரரையும் கண்டோம். அமலேக்கிய தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள். ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள். கானானியர் கடல் அருகேயும் யோர்தான் அண்டையிலும் குடியிருக்கிறார்கள் என்றார்கள். அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம். இங்கே பாருங்க, ஒரு ஆள் விசுவாசம் பேசுகிறார். இவரும் அங்கேயே தான் போயிட்டு வந்தார். இவர் வேற ஊருக்கா போயிட்டு வந்தார்? ஹலோ, இவர் எந்த ஊருக்குங்க போயிட்டு வந்தார்? இவரும் இவங்க போன ஊருக்கே தானே போயிட்டு வந்தார். இவர் வேற ஏதாவது பார்த்துட்டு வந்தாரா? இல்லை, இவரும் இவங்க பார்த்ததையே தான் பார்த்தாரு, இவங்களோடய தான் போனார். அவர் சொல்லுகிறாரு, உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றார். அந்த வார்த்தைகளை பிடிங்க சொல்றேன், இந்த அவிசுவாசிகளுடைய வார்த்தைகளை பிடிச்சிக்காதீங்க. எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். எல்லாம் சொல்லுங்க, எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். நான் சொல்றேன், கர்த்தர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு, அதை பெற்றுக்கொள்றதுக்கு அவ்வளோ கஷ்டமா? ஏற்படுத்தி வைக்கிறது அங்கே கஷ்டம், பெற்றுக்கொள்றது ரொம்ப ஈஸி. ஏற்படுத்தி வைக்கிற பெரிய வேலையை அவர் செஞ்சுட்டு பெற்றுக்கொள்ளுகிற அனுபவிக்கிற ஒரு சுலபமான வேலையை எனக்கு கொடுத்துருக்கிறார். ஹலோ, இருக்கீங்களா? எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். என்ன ஆட்டிடியூடு பாருங்க, இதுதான் வின்னர். இவனுடைய இருதயம் வேற மாதிரி இருக்குது. இருதயம் கண்டிஷன் பாருங்க. அவர்களுடைய இருதயம் அவிசுவாச இருதயமாக இருக்குது, இவருடைய இருதயம் விசுவாச இருதயமாக இருக்குது. அவனோட கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மாலே கூடாது, நம்மாலே கூடாது. We are not able.
இப்போ நான் சொல்லுகிறேன், அவிசுவாசத்தின் ஒரு குணாதிசயம் என்னன்னா, ஒரு பொல்லாத செய்தியை அவிசுவாசம் எப்போதும் அறிவிக்கிறது. பொல்லாத செய்தியை அறிவிக்கிறது. ஏதாவது ஒரு சூழ்நிலைன்னா அதில் பொல்லாத செய்தியை தான் அறிவிக்கும் அவிசுவாசம். ஒரு வியாதின்னு ஒரு ஆள்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அந்த ஆள் அவிசுவாசம் உள்ள ஆளாக இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவர் என்ன சொல்லுவார், அப்படி தாங்க அவருக்கும் வந்து அவரும் செத்து போயிட்டாருங்க. அடப்பாவி, உடனே அவனுக்கு அதுதான் ஞாபகம் வரும். இந்த வியாதியில் எத்தனை பேர் செத்தாங்கன்றதான் உடனே ஞாபகம் வரும். கொஞ்சம் நல்ல செய்தியாக சொல்லக்கூடாதா? அவருக்கு அப்படிதாங்க ஆகி இப்படி ஆயிட்டார் அவர். கொஞ்சம் ஆள் பார்த்து சொல்லணும் தகவலை. அதனால தான் சபை ரொம்ப முக்கியம், விசுவாசிகள் ரொம்ப முக்கியம். உங்களை போல விசுவாசிக்கிறவர்கள் மத்தியில் தான் அந்த மாதிரி தகவல்களை சொல்லணும். ஏன்னா அவர்கள் தான் உங்களை ஊக்குவிக்க முடியும், அவர்கள் தான் நல்ல வார்த்தைகளை பேச முடியும். இந்த இத்தனை பேர் இதில் செத்து போனாங்கன்னு சொல்கிறத காட்டிலும் இது ஒன்றும் இல்லை பிரதர், கர்த்தருடைய பார்வையில் இதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம இதை எளிதாக இந்த பிரச்சனையை ஜெயிக்கலாம், இந்த வியாதியை எளிதாய் மேற்கொள்ளலாம், இந்த கடன் பிரச்சனையை எளிதாய் மேற்கொள்ளலாம், இந்த பிரச்சனையை எளிதாய் நாம் ஜெயிக்கலாம், எளிதாய் நாம் வெற்றியை எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தரை விசுவாசிங்க, எளிதாய் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்கிற ஆள் அவரை பிடிச்சிங்க. ஹலோ, இருக்கீங்களா? இல்லைங்க, அவங்க பாருங்க எங்கள் அத்தை, அதனால தான் சொன்னேன். அந்த அத்தை கித்தெல்லாம் விட்டுருந்தோம். இங்கே விசுவாசம் தான் நமக்கு முக்கியம், அத்தை மாமாலாம் முக்கியம் கிடையாது. விசுவாசம்தான் முக்கியம். என்ன பண்ணுறது, அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது ஏதாவது சட்டம் ஏதாவது இருக்கா சொல்லணும்னு கிடையாது. விசுவாசிக்கிறவர்களிடத்தில் சொல்லுங்க. எளிதாய் ஜெயிக்கலாம்னு சொல்கிற ஆளை பிடிச்சிங்க, அவங்களோட ஐக்கியம் வைங்க, அப்படிப்பட்ட சபைக்கு போங்க. எளிதாய் ஜெயிக்கலாம்னு சொல்கிறவங்கள்ட்ட போங்க. எளிதாய் ஜெயிக்கிறத கஷ்டமாக்குற ஆள்கிட்ட போகாதீங்க. எளிதாக ஜெயிக்கலாம் நீங்கள் சொல்லியிருக்குது. ஆனால் கிறிஸ்தவ போதனைலாம் எப்படி இருக்குது? நீ அதை கழட்டி இதை மாட்டி அப்படி பண்ணி இப்படி பண்ணி அங்கே போய் இப்படி பண்ணி உபவாசம் இருந்து தலைகளாக நின்று தவிச்சு பிடிச்சி பிடுங்கி சுரண்டி என்னென்னமோ பண்ணி அப்புறம் செத்த பிறகு நீ அடைவாய். போகவே போகக்கூடாது அப்படிப்பட்ட ஆள்கிட்ட. எளிதாக அடைந்து கொள்ளலான் இருக்குது, ஏன் கஷ்டப்பட்டால் தான் அடைய முடியுன்ற ஆள்கிட்ட ஏன் போறீங்க? தெரியணும், கேட்ட உடனே தெரியணும், போகலாமா போகக்கூடாதா, கேட்கலாமா கேட்கக்கூடாதா, இது நமக்கு தேவையா தேவையில்லையா. எளிதாய் அடைந்து கொள்ளலாம். எல்லாம் சொல்லுங்க, எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்கிறது. எளிதாய், நீங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நான் சொல்றேன், எளிதாய் முடியும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் பாருங்க, மாராவின் கசப்பான தண்ணீரை எளிதாய் மதுரமாக்கினார். சாப்பாடு இல்லாத பிரச்சனையை எளிதாய் சால்வ் பண்ணார் கர்த்தர். எளிதாய் சிவந்த சமுத்திரம் எதிரில் நிற்கிது, எளிதாய். என்ன பெரிய வேலை செஞ்சாங்க அவங்க? வெறும் கையை நீட்ட சொன்னார், ரெண்டா பழந்தது. இதை விட ஈஸியாக வேணுமா? ஹலோ, இதை விட ஈஸியாக யாரா பண்ணி தர முடியுமா? எளிதாய். எவ்வளவு பெரிய பிரச்சனையோ அவ்வளவு எளிது கர்த்தருக்கு.
இருக்கீங்களா? அதான் சொல்கிறது நான். ஐயாயிரம் பேரை போஷிக்கும் போது பன்னெண்டு கூட மீந்தது, நாலாயிரம் பேரை போஷிக்கும் போது ஏழு கூட தான் மீந்தது. ஐயாயிரம் பேரை போஷிக்கிறது அவருக்கு ரொம்ப சுலபமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஜாஸ்தி ஆள் இருந்தால் ரொம்ப சுலபமாக போஷிக்கிறாரு, நிறைய மீறுது வேறு. இருக்கீங்களா? அப்படி தான் கர்த்தர். பிரச்சனை பெருசு பெருசுன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, இது என் பார்வையில் ரொம்ப சிறுசு, இது ஒன்றுமே கிடையாது. நான் சொல்லுகிறேன், உங்களுடைய பெரிய பிரச்சனைகள் தேவனுடைய பார்வையில் ஒரு சிறிய காரியம். கர்த்தர் எளிதாய் உங்களை விடுவிப்பார், எளிதாய் சுகமாக்குவார், எளிதாய் உங்களுக்கு நல்வாழ்வை கட்டளையிடுவார், எளிதாய் உங்களுக்கு வெற்றியை தருவார். எளிதாய் இது நடக்கும், எளிதாக நடக்கும் நம்புங்க, எளிதாய் நடக்கும் நம்புங்க. இப்படியே தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன் பாருங்க. அவருக்கு ரெண்டு சர்வீஸ்க்கு நடுவில் போய் அங்கே ரூமில் போகிறப்ப ஒருத்தர் வந்தார் என்கிட்ட, மூச்சு வாங்கிக்கிட்டு அப்படியே மூச்சு விட முடியாமல் ஆன்னு மூச்சு வாங்கிட்டு வர்றாரு. ரொம்ப ஆள் ரொம்ப ஒல்லியாக இருக்கார். வந்து சுற்றி முற்றி பார்த்தாரு. என் கூட அசிஸ்டன்ட் பாஸ்டருங்கள்லாம் இருந்தாங்க. சொன்னால் பரவாயில்ல சொல்லுங்கள் என்ன விஷயம்னு. ஒன்றும் இல்லை, டாக்டருங்க எனக்கு எய்ட்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க, பயங்கர வியாதியாக இருக்குது, எந்நேரமும் நான் செத்துருவோம் போல இருக்கு, அந்த மாதிரி எனக்கு ஒரே இதாக இருக்குது, மூச்சு கூட விட முடியல அப்படின்னாரு. அந்த ரூம்லேயே வச்சு நான் அவருக்கு சொன்னேன், கர்த்தருடைய பார்வையில் இது ஒரு பெரிய ஒரு காரியம் கிடையாது, கர்த்தரை நம்புங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாரு பாருங்க அவர். இந்த பிரச்சனை வந்த பிறகு தான் வந்திருக்காரு போல இருக்குது, ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாரு. சொன்னேன், கர்த்தர் எளிதாக இவங்களை குணமாக்க முடியும், கர்த்தரை நம்புங்கன்னு சொன்னேன். சொல்லி ஒரு அதோடு விட்டேன் பாருங்க. ஏசு அத்தி மரத்தை பார்த்து இனி ஒரு காலம் கனி புசியாதிருக்கிறேன்னு சொல்லிட்டு போன பிறகு திருப்பி திருப்பி ஆளை விட்டு அது என்னாச்சுன்னு பாருன்னு சொல்லுது. ராத்திரி போய் கொஞ்சம் செக் பண்ணிட்டு வாப்பா என்னாச்சுன்னு. இவன் பார்த்து ஆச்சரியப்படுறான், ஐயோ நீ சபித்த அத்தி மரம் பட்டு போயிட்டேன்னு. நான் ஜெபம் பண்ணிட்டு பேசாமல் போயிட்டேன். ஏன்னா அது போகணுன்னா போகணும் இயேசுவின் நாமத்தில். போயிட்டேன் பாருங்க. போயிட்டு அப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிறகு ஒரு இங்கே ஒரு தெருவில் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஒரு தெருவில் மேடை போட்டு பிரசங்கம் பண்ண வச்சாங்க. பிரசங்கம் பண்ணி முடிக்கிறேன், வந்து என்னை காரில் ஏற்றுறதுக்கு அங்கே அதை ஆர்கனைஸ் பண்ணவங்களாம் வந்தாங்க. அங்கே வந்து ஏற்றும் போது இவரும் வந்து நிற்கிறார் கூட. இவரை பார்த்தா நான் ஞாபகம் வந்துச்சு, அட நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு. தான் பார்க்குறீங்களா, நல்லா இருக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் இன்னும் ரெண்டு வருஷம் பொறுத்து இன்னொரு இடத்துல ஒரு கூட்டம் நடத்திட்டு இருக்கிறேன். அங்கே வந்து கூட்டம் முடிஞ்சோடனே என்னை சந்திக்கிறார். எங்கே இருக்கு எங்கே இருக்கு? நான் இங்கே தான் பக்கத்தில் இருக்கேன் வீடு, நீங்கள் பேசுகிறீங்கன்னு கேட்டு வந்தேன் அப்படின்னாரு. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், இப்போ வீடு வேறு கட்டியிருக்கிறேன், நீங்கள் தான் வந்து பிரதிஷ்டை பண்ணனாரு. இப்போ அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு, நல்லா இருக்கிறாரு. நான் சொல்லுகிறேன், பெரிய பிரச்சனை நினைக்கிறீங்க, எளிதாய் கர்த்தர் அதை தீர்த்து வைப்பார். கர்த்தருடைய கையில் அது ஒன்றுமே கிடையாது. நம்புறீங்களா? எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருக்கு அது ஒரு பெரிய காரியம் கிடையாது. அது சுகமாக இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய பார்வையில் அது ஒன்றுமே கிடையாது. விசுவாசிக்கிறவர்களாக இருங்கள்.
இந்த அவிசுவாசிகளுடைய பெரிய ஃபேமஸ் சேயிங் என்ன தெரியுமா? I can't, நம்மாலே கூடாது. அந்த மாதிரி ஆளை கேட்டிங்கன்னா கரெக்டாக அவிசுவாசம் தலையிலே எழுதி வச்சிருக்காரு, அவிசுவாசின்னு. கையில் பைபிள்லாம் வச்சிருப்பாரு. எங்கே போகிறீங்கன்னா இப்போதாங்க கோயிலுக்கு போகிறேன் அப்படிம்பாரு. கோயிலுக்கு தவறாமலாம் வருவார் சில நேரத்தில் இப்படிப்பட்ட ஆட்கள். ஆனால் எதை எடுத்தாலும் அது நம்மால் முடியாது பிரதர், அது நமக்கெல்லாம் எட்டாது பிரதர், அது நமக்கெல்லாம் கிடைக்குமா பிரதர், நான் ஒன்றுமே இல்லை பிரதர், நான் ஒன்றா நான் சுத்த தூசி குப்பை பிரதர் அப்படின்ற ஆளை பார்த்தீங்கன்னா அவிசுவாசி. பைபிளை பார்த்து ஏமாந்துடாதீங்க. கையில் பைபிள் இருக்குதானா இருதயத்தில் விசுவாசம் இல்லை. விசுவாசம் கேள்வியினால் வரும். இந்த வசனத்தை எடுத்து கேட்டது கிடையாது, இதை அறிக்கை செய்தது கிடையாது, இது விசுவாசித்தது கிடையாது. இருதயம் மாறவில்லை. இருதயம் அவிசுவாசத்தின் இருதயமாக இருக்கிறது. ஏதோ கோயிலுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வந்ததுனால அவர் பெரிய வெற்றி வர மாறிட முடியாது. கார் ஃபேக்டரிக்குள்ளே போயிட்டு போயிட்டு வந்தால் கார் ஆகிட முடியுமா? இல்லை பிளேனை போய் தடவி தடவி பார்த்துட்டு இருந்தால் நம்மளும் பறந்துட முடியுமா? பைபிளை பார்த்து ஏமாறாதீங்க. பைபிள் கையில் இருந்தால் பத்தாது, வாயில் என்ன வருதுன்னு பாருங்கள். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். பிரச்சனையின் மத்தியில் இருக்கிற ஆள் கூட கர்த்தர் எளிதாய் எனக்கு இதை தீர்த்து தருவார், எளிதாய் கர்த்தர் எனக்கு பதிலை உண்டாக்குவார், எளிதாய் கர்த்தர் என்னை விடுவிப்பார், எளிதாய் எனக்கு ஜெயத்தை தருவார் என்ற ஆளை நம்புங்க. ஏனென்று சொன்னால் அதுதான் விசுவாசி. இருக்கீங்களா? நம்மாலே கூடாது. எப்படி சொல்கிறாங்க பாருங்கள், அதை நல்லா மார்க் பண்ணி வைங்க. இது ரொம்ப அடையாளம். அது I can't, அந்த லாங்குவேஜ் யூஸ் பண்ணுற ஆட்கள். முப்பத்தோராம் வசனத்தில் நம்மாலே கூடாது, நம்மால் முடியாது, ஆ ஒன்றும் முடியாது பிரதர், என்னால் ஒன்றும் முடியல பிரதர், நமக்கு அதெல்லாம் முடியாது பிரதர். பிள்ளை ஏதாவது கேட்டுச்சுன்னா சில அப்பா அம்மா இருக்காங்க, முதல்ல தெரிஞ்சுக்க தம்பி, அப்பா ஏழை. இப்படி ஒரு அப்பா தேவையா? அப்பா ஏழை, அப்பாவுக்கு அதெல்லாம் வாங்கி அட கடவுளை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பைபிள் எடுத்துகிட்டு போயிடுறது. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் என்ன இது? அப்பா ஏழை இல்லை. எப்படி சொல்லணும்? தம்பி, உன்னுடைய பரலோக பிதா அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் ஐஸ்வர்யவான்களை காட்டிலும் ஐஸ்வர்யவான், அவர் வானம் பூமிக்கு சொந்தக்காரர், அவர் வெள்ளியும் பொன்னும் அவருடையது. அவரை விசுவாசி. உனக்கு என்ன தேவையோ கர்த்தரிடத்தில் கேளு, கர்த்தரை விசுவாசி, நிச்சயமா உனக்கு கிடைக்கும். இருக்கீங்களா? நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனோக்கியன் குமாரனாகிய ராட்சதனையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைகளுக்கு வெற்றிக்கிளிகளாக இருந்தோம், அவர்கள் பார்வைகளுக்கும் அப்படியே இருந்தோம். பெரிய தீர்க்கதரிசிங்க இவங்க.
என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள். அவிசுவாசம் துர்ச்செய்தியை பரப்புகிறது. இதில் என்னன்னு பாருங்க, சில காரியங்களை நோட் பண்ணுங்க. ஒன்று, நம்மளால் கூடாது கூடாதுன்னு முடியாத இயலாமையை பேசுகிறார்கள். இன்னொன்று, அவருடைய எனிமியை, விரோதியை பெருசாக பேசுகிறாங்க, தங்களை ரொம்ப சிறுசாக பேசுகிறாங்க, தேவனையை ரொம்ப சிறுசாக பேசுகிறார்கள். அவிசுவாசம் விரோதியை பெரிதாக மதிப்பிடுகிறது. அவிசுவாசம் நம்மை மிகவும் குறைத்து மதிப்பிடுகிறது. நாம் ஒன்றும் இல்லை, விரோதி பெருசு அப்படின்னு சொல்றது தான் அவிசுவாசம். அவிசுவாசம் தேவனை பெருசாக பார்க்கறது இல்லை, பிரச்சனையை தான் பெருசாக பார்க்கறது. பெரிய அரணிப்பான கட்டடங்கள், பெரிய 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 ஏனோக்கின் குமாரராக்கும் இவ்வளோ உயரம் இருக்கிறாங்க, இதுதான் அது. அப்புறம் அடுத்த வசனம் பாருங்க, பதினாலாம் அதிகாரம். அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள், ஜனங்கள் அன்று ரா முழுதும் அழுது கொண்டிருந்தார்கள். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவிசுவாசம்ங்கிறது ஒருத்தர் ரெண்டு பேருக்குள்ள ஆரம்பிச்சது இல்லையா? முத முதல்ல அப்படியே கலகம் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ அந்த அவிசுவாசம் அப்படியே தீ போல எல்லாருக்குள்ளேயும் பற்றி கொண்டது. எல்லா ஜனங்களும் அவிசுவாசிகள் ஆயிட்டாங்க. அந்த தேசமே, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அவிசுவாசம் உள்ளவர்களாகி ரா முழுதும் அழுதார்களாம். அழுதவொடனே கர்த்தர் வந்து ஐயோ அப்படின்னு தடவி கொடுக்கல. அன்றைக்கி தானே போன வாரம் என்ன அழுகை பற்றி தானே பிரசங்கம் பண்ணோம். அழுகை வந்து ஒரு பெரிய ஆவிக்குரிய தன்மை நினச்சிக்காங்க. கர்த்தருடைய பாதத்தில் அழுதா, அழுகிறது அவிசுவாசத்தின் சின்னமாக இருக்கிறது. எல்லா நேரத்திலும் அழுகை சரி கிடையாது பாருங்க. எப்போ பார்த்தாலும் ஈன்னு அழுதுட்டு இருக்கிறது, எப்போ பார்த்தா ஐயோ நான் என்ன செய்வனோ ஏது செய்வனோ ஐயோ இப்படி ஆயிடுச்சே இப்படின்னு அழுதுட்டு இருக்கிற ஆளை பார்த்தீங்கன்னா அவிசுவாசம் உள்ள ஆள். கர்த்தருடைய வார்த்தை உள்ளே இல்லை, நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை, அதனால தான் அழுகிறாங்க. அழுகிற சைன் பாருங்கள் திரும்பி வருது. இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்து போனோமானால் நலமாயிருக்கும், இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம். திரும்ப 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 பத்து முறை அதான் பேசுகிறாங்க. அங்கே செத்தா பரவாயில்ல, இங்கேயாவது சாகுறோம். கர்த்தர் சொல்கிற வேணா அரேஞ்ச் பண்ணுறேன் நான், உனக்கு ஏன் அந்த கஷ்டம்? கடவுளை போல உண்டாக்கப்பட்டிருக்கிறார்கள், சொன்னபடியே ஆகும் என்கிற மக்கள். ஆகவே சொல்லி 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 ஏதோ ஒரு தடவை சொன்னால் பரவாயில்ல, திரும்ப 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 அதை சொல்லிட்டு சாவியே சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் அவர்களுக்கு நடந்தது, கர்த்தர் சொல்கிறாரு, இந்த சந்ததி இருபது வயசுக்கு மேற்பட்ட அத்தனை பேரையும் பொறுப்பாளர்கள் ஆக்குறாரு அந்த அந்த அவிசுவாசத்துக்கு. ஏன்னா இருபது வயசுக்கு கீழே இல்லை, அவன் பேச்செல்லாம் கேட்கறது இல்லை. அவங்க அவன் பேச்சை கேட்டிருந்தாலே போயிருக்கலாம் போல இருக்குது. சின்ன பசங்க பேச்சை கேட்டிருந்தாலே. கர்த்தர் சொல்ல இருபது வயசுக்கு மேலே உள்ள ஆள் ஒரு ஆளும் போக மாட்டீங்க அப்படின்னு சுற்றுறாங்க சுற்றுறாங்க, நாற்பது வருஷமாக சுற்றுறாங்க வனாந்தரத்தை, போய் சேரல. அப்படி திரும்பி போனார், சிவந்த சமுத்திரத்துக்கிட்ட போனார் திரும்பி.
ரிவர்ஸில் போங்கிறார். அடுத்தது போய் சேர மாட்டீங்கன்ட்டார். கிட்ட கொண்டாந்தாச்சு, அவ்வளோ கிட்ட இருக்குது, நாலு அடி எடுத்து வச்சா கானான் தேசம், பாலும் தேனும் ஓடுது. ஆனால் திரும்ப வனாந்தரத்துக்குள்ளே போய் நாற்பது வருஷம் அங்கே கழித்தார்கள். அடுத்த தலைமுறையில் தான் நாங்கள் சென்றார்கள். அவிசுவாசத்தை நீக்குவோம், விசுவாசத்தை உள்ளத்தில் வைப்போம். பாலும் தேனும் ஓடுகிற தேசம் உங்களுக்காக கர்த்தர் ஏற்படுத்தின தேசம், அதை சென்று அடைவோம். ஆமென்.